நம்ம தஞ்சை பெருவுடையார் கோவில் வந்து பகல் நேர காட்சியில் நம்ம பார்த்துருப்போம். இரவு நேரத்தில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஒரு பொன் நிறத்தில் வந்து ராஜகோபுரம் வந்து மின்னுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் வந்து எல்லா கோபுரங்களையும் விமானங்களையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப ஒரு அந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வெளிச்சத்தோட கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க நிறத்தில் மின்ற மாதிரி இருக்குது. நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய கோவில் தான் இது. இது வந்து நம்ம தஞ்சை பெரிய கோவில், தஞ்சை பெருவுடையார் கோவில்லாம் நம்ம வந்து சொல்லி அழைக்கிறோம் இல்லையா? ஆனால் ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு என்ன பேர் சூட்டினார் தெரியுமா? இந்த கோவிலுக்கு ராஜராஜ சோழனாக பேர் சூட்டப்பட்ட பேர் என்ன தெரியுமா? ராஜராஜீஸ்வரம் அப்படின்னு ராஜராஜ சோழனால் சூட்டப்பட்ட பேர் தான் இந்த ராஜராஜேஸ்வரம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து ஒரு சிலை இருக்குது. அது வந்து 98% மக்கள் அந்த சிலையை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த சிலை வந்து தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தான் இருக்குது. அது என்ன சிலைன்றது நான் வந்து முழு வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம Tamil payani YouTube channel போனீங்கன்னா அந்த என்ன சிலைன்றது நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழனோட உண்மையான உருவம் வந்து அந்த முழு வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்ம பொன்னியின் செல்வன் படத்தில் இருக்கட்டும், இல்லை ஆயிரத்தி ஒருவன் படத்தில் இருக்கட்டும், ஒரு அம்மன் சிலையை பற்றி தொடர்ச்சியாக வந்து குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது என்ன அம்மன் சிலைன்றது இந்த முழு காணொலியில வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோனால நான் வந்து முழு வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். எல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அந்த பொறுப்பை வந்து நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். எல்லா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.